அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு புத்தாண்டு ராசி பலன்கள். புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபராசி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருடம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி வந்து பாருங்க, உங்கள் ராசிக்கு வந்து ஃபர்ஸ்ட் சனி பயிற்சி நடக்கும். அதாவது சனி பயிற்சி தான் ஃபர்ஸ்ட் நடக்கும், ரெண்டாவது குரு பயிற்சி, அப்புறம் ராகு கேது பயிற்சி நடக்கும். மார்ச் மாதம் இந்த வருடம் ஆரம்ப பகுதியிலே பாருங்க, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானோட பயிற்சி நடக்கும். மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சி நடக்கும். மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி. இந்த வருடம் அந்த கிட்டத்தட்ட அந்த ஆரம்ப பகுதியிலே வந்து பாருங்க, நடுப்பகுதிக்குள்ளேயே இந்த மூணு கிரக பயிற்சி வருது. இது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும், சரிங்களா? இப்போ உங்க ராசிக்கு வந்து சனி எங்க இருக்காரு? பத்தாம் இடத்துல இருக்காரு. உங்க ராசிக்கு சனி யாரு? ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதி. அதாவது உங்க ராசிக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி மகரம் வரும், பத்தாம் அதிபதி கும்பராசியா வரும். இப்போ பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு சனி பயிற்சியாக போறார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இப்போ பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு போறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். பணம் வரும், பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம், சரிங்களா? இந்த சனி பயிற்சியை இந்த வருடம் நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. ரிஷபராசினியர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம்னு சொல்லலாம். பதினொன்றாம் இடத்துக்குரிய ச வரக்கூடிய சனி, குருவினுடைய வீட்டுக்கு வரக்கூடிய சனி வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தை கொட்டி கொடுப்பார், அள்ளி கொடுக்க போறாருன்னு அர்த்தம். பணம் வரப்போகுது, பணத்தை பார்க்க போறீங்க. கடன் அதிகமாக இருந்தவங்களுக்கெல்லாம் கடன் சுமை கம்மியாகும் இந்த வருஷம். ஒரு நாள் கண் கூட பார்க்க முடியும், கடன் கம்மியாகும். திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் உங்களுக்கு இந்த வருடம் தேடி வரும். மெயினாக சொல்லப்போனால் செகண்ட் மேரேஜ், இரண்டாம் திருமணம்லாம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் தான். அந்த இடத்துக்கு சனி வர்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம். இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான அந்த வாய்ப்பு தேடி வரும். எதிர்பார்த்தது, நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே இந்த வருஷம் நடக்குங்க. இந்த கர்மக்காரகன் சனி இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய நல்ல விஷயத்த பண்ணுவார். லாப சனின்னு சொல்லுவாங்க. லாப சனின்னா பணத்தை கொடுக்க போறாரு, லாபத்தை அள்ளி கொடுக்க போறாரு. உங்க பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்க போகுது. பணமே இல்லாமல் இருந்து வந்தவங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு சிறப்பான வருடமா அமையும், அதுல சந்தேகமே கிடையாது. அடுத்து வந்து பாருங்க, உங்களுக்கு குரு பயிற்சி, சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு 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 மாதம் கேப் விட்டு அடுத்த மாதமே ஏப்ரல் விட்டு உங்களுக்கு மே மாதமே உங்களுக்கு குரு பயிற்சியும் ராகுகேது பயிற்சியும் வரும். அந்த குரு உங்கள் ராசிக்கு எங்கே இருக்காரு? உங்கள் ஜென்ம ராசியிலே குரு இருக்கார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துக்கு குரு போறாரு. ராகு கேது ராகு கேது எங்க இருக்காங்க? ராகு வந்து உங்க ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு அப்படியே ரிவர்ஸா பத்தாம் இடத்துக்கு வந்துருவார். கேது வந்து பாருங்க, அஞ்சாம் இடத்துல இருக்க கேது வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு சிம்ம ராசிக்கு வந்துருவார். அப்புறம் உங்களுக்கு ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கு, குரு பயிற்சியும் நல்லா இருக்கு, சனி பயிற்சியும் நல்லா இருக்கு. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருடம் ஒரு அருமையான வருடமா இருக்குங்க, அது சந்தேகமே கிடையாது.
சனி வந்து திருமணத்தை கொடுத்துருவாரு. குரு வந்து நல்ல குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவாரு உங்களுக்கு. சனி பணத்தை கொடுக்க போறாரு, குருவும் பணத்தை கொடுக்க போறாரு. சனி சேர்த்தி வைக்க கொடு சனி வந்து மூலமா உங்களால பணத்தை சேர்த்தி வைக்க முடியும். இந்த சேர்த்தி வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி மூலமா உங்களுக்கு நடக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்க குரு என்ன பண்ணுவார்? திருமணம் அமைஞ்சிரும் இந்த வருடம். இந்த வருடம் பாருங்க, ரிஷபராசி நேயர்களுக்கு திருமணம் ஆகாம இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்பத்திலிருந்து வந்த தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத அந்த புரிதல்கள்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாமே நிவர்த்தி ஆகும். கணவன் மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ ப்ராப்ளம் இருந்திருக்கும். நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று ஈகோ பிரச்சனைனால குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு சண்டை சச்சரவு போயிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நிம்மதி கிடைக்கக்கூடிய வருடம் இந்த வருடம். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றாரு. அப்போ குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. பணம் வரப்போகுது உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல குரு வந்தாலும் பணம் வரும். உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். உங்க பேச்சு அடுத்தவங்க கேட்பாங்க. குரு வேற எங்க பார்ப்பாரு? உங்க ராசிக்கு வந்து பாருங்க, ரெண்டாம் இடத்துல இருக்க குரு உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பாரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி குரு பார்ப்பார். துலாம் ராசி குரு பார்க்கறது வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு காமிக்குது. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த வருடம் நல்ல வேலை கிடைச்சிரும், ப்ரொமோஷன் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு. உங்க திறமையும் உங்க தகுதியும் இந்த காலகட்டங்களில் வெளிவரப்போகுது. உங்க திறமை வெளிவரப்போகுது. எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. இதெல்லாம் நடக்கும் பாருங்க, எல்லாம் ஒரு மேஜிக் மாதிரி நடக்கும். ஏன்னா சனி நல்லா இருக்கார், குரு நல்லா இருக்கார், ராகு கேது நல்லா இருக்காங்க. இதெல்லாமே ஒரு அற்புதமான அமைப்புங்க உங்களுக்கு. குரு வேற எங்க பார்ப்பாருங்க? உங்க ராசிக்கு வந்து பாருங்க, ரிஷபராசிக்கு உங்க ராசிக்கு வந்து எட்டாம் இடத்தையே பார்ப்பாரு நேரடியா. வெளிநாடு போவீங்க இந்த காலகட்டம். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இதெல்லாமே நடக்குங்க உங்களுக்கு. வெளிநாட்டு வாய்ப்பு கைக்கூடி வரும். பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் விசா கிடைக்கும் இந்த வருடம். ஒரு சில பேர்ல வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அந்த யோகம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. நல்ல ஒரு அமைப்புங்க இந்த காலகட்டங்கள். குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகும், அதெல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகும். ராகு வந்து பாருங்க பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. தொழிலில் நிறைய மாற்றத்தை கொடுத்துருவார். அந்த ராகும் குருவோட பார்வையில் இருக்கார். அப்ப தொழில் மாற்றம், தொழில் இடமாற்றம், வேலை இடமாற்றம், மதிப்பு மரியாதை கூடுறது எல்லாமே நடக்கும் உங்களுக்கு. பத்துல வர்ற ராகு என்ன பண்ணுவார்னா, ஒன்றா வேலையை மாற்ற வச்சிருவாரு, இல்லை தொழிலை மாற்றுவீங்க. அது வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். பழைய வேலை பழைய தொழிலிருந்து இது புதுசாக அப்கிரேட் அடுத்த லெவலுக்கு போவீங்க. இதெல்லாமே இந்த ராகு கொடுத்துருவார். குரு வந்து ப்ரொமோஷன், பதவி உயர்வு. ஏன்னா அவர் ஆறாம் இடத்தையும் பார்த்துடுறாரு. குரு வந்து பாருங்க உங்க ராசிக்கு வந்து பத்தாம் இடத்தையும் பார்த்துடுறாரு. இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புங்க உங்களுக்கு. அதனால கவலையப்படாதீங்க. ஒரு சில பேர்ல வேலை இல்லாமல் இருக்கீங்க, இந்த வருடம் நல்ல வேலை கிடைச்சிரும். தொழில் ஆரம்பிக்க முடியாமல் இருக்கவங்க இந்த மா இந்த வருடம் தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. திருமணம் ஆகாம இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும். புத்திரபாக்கியம் கிடைக்கும் இந்த வருடம்.
இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஒரு சில பேர்த்துக்குள்ள அரசாங்க வேலையும் கிடைச்சிரும் இந்த வருடம். சரிங்களா? நல்ல ஒரு வருடம்ங்க இந்த வருடம். இந்த வருடத்தை மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு அந்த வருட கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். சனி நல்லா இருக்காரு, ராகு கேது நல்லா இருக்காங்க, குரு நல்லா இருக்காங்க, எல்லாமே நல்லா இருக்காங்க உங்களுக்கு. அதில் சந்தேகமே கிடையாது. என்ன ஒரு சின்ன ஒரு மைனஸ்னா, உங்கள் ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்துல இருக்க கேது நாலாம் இடத்துக்கு வரனால அம்மாவோட அப்பப்போ அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அப்பப்போ வரும், கருத்து வேறுபாடு அம்மாவுக்கு உங்களுக்கு அப்பப்போ கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும், அவ்வளோதான். அதுபடி பெரிய பிரச்சனை எங்கள் வரக்கு வாய்ப்பே கிடையாது. மேக்சிமம் உங்களுக்கு பாசிட்டிவான பலன் தான், நல்ல பலன் தான். சரிங்களா? அதனால் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பெரிய வளர்ச்சி பார்ப்பீங்க. நல்ல வருமானம் வரப்போகுது, பணத்தை சேர்த்தி வைக்கக்கூடிய அந்த யோகம் உங்களுக்கு உருவாக போகுது, அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, திருமண வாய்ப்பு, புத்திர வாய்ப்பு வாய் புத்திர பாக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அமைய போகுது இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அமையும். நிறைய பணம் வரும். சரிங்களா? அந்த வருடம் ஒரு சூப்பரான ஒரு வருடம், ஒரு பொன்னான காலகட்டமாக எல்லா ரிஷபராசினியர்களுக்கு அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இந்த வருடத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்த்தது பொதுவான பலன், நம்ம ராசிக்கு பார்த்துருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் லக்னத்திலிருந்து என்ன கிரகத்தோட தசாபுத்தி, என்ன கிரகங்களோட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு, இப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், இதை நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக பார்க்கணும்னா அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனோட ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. நவகிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் தானே மனுஷனோட உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்துது. நவகிரகங்கள் தான் மனுஷனே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அப்போ அந்த நவகிரகங்களோட தாக்கத்துல இப்போ என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகங்களோட தசாபுத்தி போகுதா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன்கிறது நம்ம ராசி, அதாவது சந்திரனை வச்சு நம்ம பார்க்குறோம். ராசி பலன்கிறது நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னத்திலிருந்து பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ இது ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நூறு சதவீதம் நமக்கு தெளிவாக தெரியும். என்ன இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எதில் அதிகமாக சம்பாதிப்பீங்க, நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய காலகட்டம் எந்த டைமில் வரும், என்ன வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும், என்ன அதாவது பார்த்தீங்கன்னா என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வருவாங்க, என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க, நீங்கள் வெளிநாடு போக முடியுமா போக முடியாதா, இல்லை உள்நாட்டில் தான் செட்டில் ஆவீங்களா, திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், இந்த மாதிரி அனைத்து விதமான உங்களோட சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு தெளிவாக பதில் கிடைச்சிரும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.